Tamil Panchangam July ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி பதினேழு செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை பூரம், பின்னர் உத்திரம். திதி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை ஷஷ்டி, பின்னர் சப்தமி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஷஷ்டி விரதம். நன்றி, வணக்கம்.